திருநெல்வேலி, நெல்லை மாவட்டம் வள்ளியூர் அருகே தளபதி சமுத்திரம் மேலூர் 4 வழிச்சாலையில் பெட்ரோல் பங்க் ஒன்று உள்ளது. இங்கு நேற்று நள்ளிரவு ஒரே பைக்கில் 4 பேர் கொண்ட கும்பல் கையில் அரிவாளுடன் வந்துள்ளது. அப்போது அங்கிருந்த ஊழியர் மணியிடம் அரிவாளை காட்டி மிரட்டி ஓசியில் பெட்ரோல் போடும்படி அவர்கள் கூறியுள்ளனர். ஊழியர் மணி இதற்கு தயங்கவே அக்கும்பலில் ஒருவர் மணியை கன்னத்தில் ஓங்கி அறைந்துவிட்டு பெட்ரோல் போடாவிட்டால் வெட்டி சாய்த்து விடுவேன் என அரிவாளை ஓங்கியுள்ளார். இதனால் பயந்து போன ஊழியர் மணி பெட்ரோல் போட்டுள்ளார். பின்னர் அவர்கள் மணியிடமிருந்த பணப்பையையும் விரட்டி பறித்து சென்றுள்ளனர். அதில் வசூல் பணம் சுமார் 20,000 ரூபாய் இருந்ததாக கூறப்படுகிறது. அரிவாள் முனையில் ஓசியில் பெட்ரோல் போட்டதோடு பணத்தையும் பறித்துச் சென்ற கும்பல் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் சிசிடிவி ஆதாரங்களை வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்த சம்பவத்தின் சிசிடிவி வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இச்சம்பவம் நடந்த சில மணி நேரத்திலேயே நெல்லையின் முன்னீர்பள்ளம் பகுதியைச் சேர்ந்த திமுக பிரமுகர் செல்வசங்கர் என்பவரின் வீட்டில் ஒரு கும்பல் பெட்ரோல் குண்டு வீசியது. அதேபோல டவுன் பகுதியில் உள்ள பைக் ஷோரூமிலும் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. எனவே இந்த 3 சம்பவங்களிலும் ஒரே கும்பல்தான் ஈடுபட்டு இருக்கலாம் என போலீசாருக்கு சந்தேகம் எழுந்தது. இதையடுத்து 3 சம்பவங்களில் கிடைக்கப்பெற்ற சிசிடிவி காட்சிகளை போலீசார் தீவிரமாக ஆய்வு செய்தனர். அதில் டவுன் மேலநத்தத்தை சேர்ந்த பொன்ராஜ், பொன்னாக்குடியைச் சேர்ந்த கார்த்தி, முன்னீர் பள்ளத்தைச் சேர்ந்த இசக்கிமுத்து உட்பட 4 பேர்தான் இந்த கொள்ளையிலும் மற்றும் பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவத்திலும் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து எஸ்பி சிலம்பரசன் தலைமையில் 3 தனிப்படைகள் உள்பட மொத்தம் 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தப்பி ஓடிய கும்பலை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.